இப்போ பார்த்தோன்னா பாக்கியா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஆடு விளம்பரம் நியூஸ் பேப்பர்லாம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி இந்த ஹோட்டலில் இந்த கடைகள் இதெல்லாம் வந்து வாடகைக்கு விடும் அப்படின்ட்டு நம்ம பாக்கியாவும் செல்வியும் போய் கேட்குறப்ப லேடிஸை நம்பி நாங்கள் தர முடியாது அப்படின்றாங்க. உடனே நம்ம பாக்கியா சொல்கிறாங்க, சோர்ந்து போகக்கூடாது, இந்த டயத்தில் தான் தைரியமாக இருக்கணுன்றாங்க. அப்படியே உடனே செல்வி, ஆமாக்கா நம்ம இந்த டயத்தில் தான் தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா இங்கே போகிறாங்க. ஒரு ஜூஸ் கடையில் போய் ஹாயாக ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு திங்க் பண்ணுறாங்க. நம்ம பாக்கியா வந்து என்ன முயற்சி எடுத்தாலும் அது வெற்றிகரமாக முடியும். ஆனால் வந்து இந்த எவரெஸ்ட்டை விட்டது தான் தப்பு. இந்த எவரெஸ்ட்டை மீட்டுட்டாங்களே, நம்ம பாக்கியா வின் பண்ணிட்டாங்க. நீ எவ்வளோ நாளைக்கு தான் கதை ஓடுதோ நமக்கும் தெரியலை. என்ன நடக்குது நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி இனியாக்காக நம்ம பாக்கியா வந்து விட்டு கொடுப்பாங்களா, இல்லை இந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கு அதுக்குரிய பணத்தை வாங்குவாங்களான்னு தெரியல. இன்னொன்று வந்து நம்ம இனியாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சாலே செம்மையாக டென்ஷன் ஆகி இந்த மாதிரி எங்கள் அம்மாவுடைய ரத்தம் சிந்தி உழைச்சது, இதை வந்து நாங்கள் வந்து ஓசியெல்லாம் வச்சுக்கூடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனாரை திட்டுவாங்கன்னு நினைக்கிறோம். நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.